வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் எஸ்எஸ் மீடியாவின் சினிமா செய்திகள். உருவாகிறது விமான விபத்தில் இறந்த பிறபல நடிகையின் பயோபிக். நம்ம ரவுடி பேபி நடிக்கிறாராமே. பிரபல நடிகையின் வாழ்க்கை கதையில் ரவுடி பேபி சாய் பல்லவி நடிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. பிரபலங்களின் வாழ்க்கை வரலாற்று கதைகளை படமாக எடுப்பது இப்போது அதிகரித்து வருகிறது. நடிகை சாவித்ரியின் வாழ்க்கை கதை நடிகையர் திலகம் என்ற பெயரில் வெளியாகி சூப்பர் ஹிட்டானது. இதில் நடித்த கீர்த்தி சுரேஷுக்கு தேசிய விருது கிடைத்தது. இதையடுத்து இப்போது தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் வாழ்க்கை கதை தலைவி என்ற பெயரில் உருவாகி வருகிறது. இதில் ஹிந்தி நடிகை கங்கனா ரணாவத் ஜெயலலிதாவாக நடிக்கிறார். விஜய் இயக்குகிறார். அரவிந்த் சாமி, பூர்ணா, ஹிந்தி நடிகை பாக்கியலட்சுமி உட்பட பலர் நடிக்கின்றனர். இப்போது நடிகை சௌந்தர்யாவின் வாழ்க்கை கதையை சினிமாவாக எடுக்க இருப்பதாக கூறப்படுகிறது. நடிகை சௌந்தர்யா கார்த்தி நடிப்பில் வெளியாகி மாபெரும் வெற்றி படமாக மாறிய பொன்னுமணி மூலம் தமிழில் அறிமுகமானவர். ஆர் வி உதயகுமார் இயக்கியிருந்த இந்த படத்துக்கு இளையராஜா இசையமைத்திருந்தார். இந்த படம் சூப்பர் ஹிட்டானதை அடுத்து தொடர்ந்து தமிழில் வாய்ப்புகள் குவிந்தன. தெலுங்கிலும் வாய்ப்புகள் அதிகரித்தன. தமிழில் சத்யராஜின் சேனாதிபதி, ரஜினிகாந்தின் அருணாச்சலம், கமல்ஹாசனின் காதலா காதலா, சிவாஜி அர்ஜுன் நடித்த மன்னவர் சின்னவர், ரஜினியின் படையப்பா உட்பட பல ஹிட் படங்களில் நடித்தார். ஹிந்தியில் அமிதாப் பச்சனுடன் சூரியவம்சம் படத்திலும் நடித்துள்ளார். முன்னணி நடிகையாக வலம் வந்த சௌந்தர்யா கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சிக்காக பிரச்சாரம் செய்ய சென்றபோது விமான விபத்தில் இறந்து போனார். இது திரையுலகில் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இவர் வாழ்க்கை கதை சினிமாவாக இருக்கிறது. நடிகை சௌந்தர்யாவாக நடிக்க ரவுடி பேபி சாய் பல்லவியிடம் பேசி வருவதாகவும் அவர் நடிக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது பற்றி சமூக வலைதளங்களில் வேகமாக செய்தி பரவி வருகிறது. படத்தை யார் இயக்கப் போகிறார் என்ற விவரங்கள் விரைவில் வெளியாகும் என்று கூறப்படுகிறது. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.